Super star ரஜினிகாந்துடைய குணாதிசயங்கள் அவருடைய பிளட்லயே ஊறி போனது. இதை மற்ற நடிகர்கள் பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு தெருக்கி விட்டுருக்காரு பணக்காரன்
டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ super star Rajinikanth அவர்களை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவருடைய குண அதிசயங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஆயிரம் இல்லை, அது எண்ணில் அடங்காது. அவ்வளோ அற்புத குணங்கள் தலைவர்கிட்ட இருக்குது. ஒன்று ஒன்றும் அவரை பார்த்து கத்துக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ super star Rajinikanth அவர்கள் இவங்க அன்பு செழியன் அவர்கள் இவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க, நான் super star Rajinikanth அவர்கள் சந்திக்கணும். அன்பு செழியன் தெரியும்ல, அவர் ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பண்ணுவாரு, அப்புறம் வட்டிக்கெல்லாம் கொடுப்பாரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து super star Rajinikanth அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இவங்களும் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. சண்டே ஒரு 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருங்க, ராகவேந்திரா மன்றத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ super star Rajinikanth அவர்கள் ராகவேந்திரா மண்டபத்துக்கு வர்றதுக்கு 9:30க்கு வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரு. அங்க பாத்தீங்கன்னா டிராஃபிக். அப்போ 10 மணிக்கு அங்க வர முடியாது. உடனே தலைவர் ஃபோன் பண்ணி இவருக்கு இந்த மாதிரி சாரி சாரி சாரி, அன்பு செழியன் இருக்காருங்களா, அவருக்கு ஒரு பெரிய சாரி சொல்றேங்க, ஏன்னா என்னால 10 மணிக்கு வர முடியாது, ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு 10 நிமிஷம் இல்லை 10:30 அந்த மாதிரி ஆயிடும். சரி ஓகே சார், நீங்க பொறுமையா வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரால் வர முடியலையா அந்த டைமுக்கும். அதுக்கப்புறம் அவன் ஒன்றும் ஃபோன் பண்ணி, ஐயோ ஐயோ என்னால் வர முடியல, பெரிய சாரி ஒன்று சொல்லிட்டுருங்க, ஏன்னா இங்கே நிறைய நிறைய இது டிராஃபிக்காக இருக்கு, அதனால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு. சரி ஓகே சார், நீங்கள் வாங்க, பொறுமையாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10:50க்கெல்லாம் உள்ளே வந்துட்டாரு. வந்து எல்லாத்துட்டையும் பெரிய sorry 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 அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாராம். அவரெல்லாம் அப்படி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு லெஜெண்ட், அவர் எப்போ வேணாலும் வரலாம். அவருக்கு இருக்கிற பிஸியில அவரு லேட்டா வந்தா பிரச்சனையே இல்லை. ஆனா நான் சொன்ன டைமுக்கு உங்களை மீட் பண்ண முடியல அப்படின்றத அவரு வந்து சாரி சாரின்னு கேட்டுக்கிட்டாரா. அது மட்டும் இல்ல, ஏதாவது சாப்பிட்றீங்களா, என்ன என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க சார், என்ன டீ சாப்பிட்றீங்களா, காஃபி ஏதாவது பிஸ்கெட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாருக்கும் டீ காஃபி பிஸ்கெட்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அன்பு செழியன் சொல்லியிருக்காரு, சார் நீங்க வந்து நடிக்கலாம் தேவையில்ல சார், சும்மா வந்து இப்படி கையாட்டினாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைவர் ரசிச்சுக்கிட்டு, அதெல்லாம் இல்லைங்க, இப்படியாப்பட்ட எம்ஜிஆர் அவரே வந்து நடிச்சாதான் மக்கள் பார்த்தாங்க, அதனால அப்படி எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள அன்பு செழியனை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏதோ பெரிய டாடா பிர்லா அப்படி இப்படின்னு நினைச்சிருந்தாங்க, பார்த்தா சின்ன பையன் போல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அன்பு செழியனை. அப்படி தலைவர் வந்து எப்போதும் அப்படி அவருடைய ஸ்டைல்ல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்களா, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. அப்ப தலைவர் கேட்டாரா, ஓகே நான் சாப்பாடு ரெடி பண்ணி தரேன் சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறோம் சார், வேற என்ன ஏதாவது சொல்லுங்க, வேற என்ன சொல்லுங்க.
சார் போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க, தலைவரே சொல்றாரா, சார் போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே ஓகே, போட்டோகிராஃபர் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு 5 பேர்கிட்ட போயிருக்காங்களாம். ஏன்னா எல்லா தலைவரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் தலைவர் என்ன சொன்னாரா, சரி ஓகே அப்போ சாப்பிட்டு போறதுன்னா போங்க, நான் ஆர்டர் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார் நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறோம். சரி அப்புறம் கிளம்புறோமா சார் அப்படின்னு. சரி கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க கீழே வந்தாங்க. உடனே தலைவர் மேல அந்த ராகவேந்திரா மண்டபத்துல ஒரு கூரை குடிச்ச போட்டுட்டு இருக்காரா மேல. அங்க இருந்து அவருக்கு சின்ன ரூம் அதை உட்காந்துட்டு அங்கதான் தங்கி வரான். அப்போ அவர் அப்படியே கீழே வந்து அவங்களுக்கு, சார் நீங்க ஏன் சார் வரீங்க, நான் கிளம்புறேன் சார். இல்லை இல்லை நீங்க என்னுடைய கெஸ்ட்டு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து டோரை திறந்து அவங்க உட்காருங்க சார் சொல்லி அப்புறம் டோரை மூடிட்டு கையெடுத்து கும்பிட்டு வழி அனுப்பி வச்சாராம். இதெல்லாம் வந்து நடிப்புன்னு சொல்லலாம். ஆனா ஏன் நடிக்கணும் அவரு சொல்லுங்க? அவர் எவ்வளவு பெரிய லெஜண்ட், அவர்லாம் நடிக்கலைங்க, அவர் பிளட்டோட ஊறி போனது. அவ்வளோ அற்புதமான ஒரு குணம். வேற எந்த நடிகருங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க சொல்லுங்க? டைரக்டாவே சொல்றாரு, விஜய்க்கெல்லாம் இதெல்லாம் தெரியுமா, இப்படி எல்லாம் நடிக்கதான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அந்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவை நீங்க இணைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, நீங்க பாருங்க. இந்த நடிகர்கள் மற்ற நடிகர்கள்லாம் இவர்கிட்ட இருக்கிற அந்த குண அதிசயங்களை, இந்த பிஹேவியரை அவங்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்க விட்டுருக்காருங்க. இப்படி ஒரு அற்புத மனிதரை பத்தி இந்த விஜய் ரசிகர்களும் சரி கமலாண்டிகளும் சரி அப்படி அவங்க ட்ரெண்ட் பண்றாங்க. ஆனா ட்ரெண்ட் பண்ணா நாங்க விட மாட்டோம். நீங்க எவ்வளோ எங்க தலைவரை நீங்க கொச்சப்படுத்துறீங்களோ அவ்வளவும் உங்க நடிகரை பத்தி நாங்க என்னென்னலாம் தேடி பிடிச்சி எடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். வேற ஒன்றும் கிடையாது. இதனால டேமேஜ் ஆக போறது எங்க தலைவர் கிடையாது, உங்களுடைய நடிகர்கள் தான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா எவ்வளோ நீங்க எங்க தலைவரை கிரிட்டிசைஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க நடிகர்கள் அடி பாதாளத்துக்கு போவாங்க. சமூக வலைதளமே பாருங்க, உங்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்குடா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? இதான் கர்மான்னு சொல்றது. விஜயகாந்த் அவர்களை எவ்வளோ ட்ரோல் பண்ணீங்க, கோமாளி ஆக்கணும்னு. கடைசியா பாருங்க விஜய் அவர்களை எப்படியெல்லாம் கோமாளி ஆக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பாவமா தான் இருக்கு, நடக்கவே முடியலப்பா. ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க ஒரு ஆளு போதும் அவருடைய பேரையும் புகழையும் கெடுக்கிறதுக்கு, அவ்வளவுதான். நீங்க தான் அவரை அடிமட்டத்துக்கு கொண்டு போவீங்க, அவ்வளவுதான். எங்க தலைவரை பேரு புகழ் இனிமேல் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவர் லெஜண்ட், எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஹாயா இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, super star Rajinikanth அவருடைய குண அதிசயங்களை மற்ற நடிகர்கள் கத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.